நான் சமைக்க ஆரம்பிக்கும்போது முதல் முதல்ல கற்றுக்கிட்ட ஒரு அருமையான ரெசிபி பருப்பு கடைதல். முதல்ல இதை தான் நான் கற்றுக்கிட்டேன். அதே போல் நம்ம சவுத் இந்தியன் மீலில் பார்த்திங்கன்னா எங்கே விருந்து நடந்தாலும் விருந்து அப்படின்னாவே முதல்ல சாதத்தில் paruppu nei விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சாம்பார், ரசம் அப்படின்னு சொல்லி புளிக்குழம்பு அடுத்தடுத்தது சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு முதன்மை வாய்ந்த இந்த பருப்பு கடைதல் ரொம்ப சுவையாக அற்புதமாக செஞ்சிட்டோன்னா அந்த விருந்தே அமர்க்களமாக இருக்கும். எங்கள் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா எப்பயுமே பருப்பு கடையணும். எங்கள் அப்பாவுக்கு முதல்ல பருப்பு சாதம் சாப்பிட்டுட்டு தான் அடுத்ததே சாப்பிடுவாங்க. ரெண்டு வகையாக செய்வோம். துவரம்பருப்புலையும் செய்வோம், பாசிப்பருப்புலையும் செய்வோம். ஒரு நாள் துவரம்பருப்பு, ஒரு நாள் பாசிப்பருப்புன்னு சொல்லி மாற்றி மாற்றி சுவையில் செய்வோம். ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த பருப்பு நம்ம கடைஞ்சதுனால இதோட இம்பார்ட்டன்ஸும் இதோட டேஸ்ட்டும் எனக்கு பக்காவாக தெரியும். அதனால் இந்த பருப்பு கடைதலுக்கு ஜஸ்ட் லைக் that அப்படின்னு செய்யாமல் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் பருப்பை வச்சே அந்த மீல் சூப்பராக சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுனால இந்த ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த மெத்தட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு Chettinad Cook Book என்றைக்குமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது மலர்ந்த மாதிரி கிடைக்கும். அப்படியே கழுவிட்டு நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் க்ளூயி ஆகிடும். அதனால் மலர்ந்த மாதிரி கிடைக்கணுன்னா ஊற வச்சுட்டு ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னாவே பருப்பு நல்லா மலர்ந்து கிடைக்கும். பாசிப்பருப்பு ரொம்ப சீக்கிரமாக குக் ஆகிடும். அதனால் ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ திறந்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக மலர்ந்து சூப்பராக வந்திருக்கு. ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இல்லாமல் நல்லா தனித்தனியாக தெரியுது. பருப்பு தனித்தனியாக தெரிகிற அளவுக்கு நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி மலர்ந்து வந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இன்னொரு வெசலில் மாற்றிக்க போகிறோம். மலர்ந்து வேக வச்சிங்கன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி குழஞ்சிடுச்சு அப்படின்னா கையில் பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த மாதிரி மலர்ந்து வேக வச்சுக்க சொல்கிறேன். இப்போ இதை ஒரு பேனில் மாற்றிக்கலாம். மலர்ந்து வெந்த பாசிப்பருப்பு நீங்கள் குக்கர் இல்லாமல் பேன்லேயே கூட வேக வைக்கலாம். அது கூட உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். குக்கரில் பக்குவமாக வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த பருப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு தாளிக்கும் போது எப்பவுமே உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும். இதுக்கு அதிகம் உப்பு தேவைப்படாது. சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அது நல்லா பிச்சுட்டு சின்ன சின்னதாக பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க கருவேப்பிலையாக. பூண்டு தட்டின பூண்டு ஒரு 3-4 பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு வரமிளகாய் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக பொடிச்சிட்டு அதில் அப்படியே போட்டுருங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா தள தளன்னு கொதிக்க விடுங்க. நம்ம பாதி முக்கால்வாசி வெந்த பருப்பில் இதெல்லாம் சேர்த்து கொதிக்கும்போது இது உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில், அதாவது கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த பருப்பு வந்து ரொம்ப நீர்க்க இருந்தாலும் டேஸ்ட் இருக்காது. அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பருப்பு கெட்டியாகும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு உப்பு ஏதாவது பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மிளகாய் உங்களுக்கு மிதமான காரம் இருக்கும். அதனால் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரியே செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் கெட்டி ஆகிடும். சாதத்தில் எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது நெய் கூட சேர்த்து இந்த பருப்பு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி டெய்லியுமே இந்த பருப்பு செஞ்சுட்டு தான் நீங்கள் அடுத்தது செய்வீங்க. அந்த அளவுக்கு சுவையான இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சுவை, அதே போல் செய்யறதும் ரொம்பவே எளிமையாக செஞ்சிடலாம். இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு Chettinad Cook Book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பாரம்பரிய சுவையிலையும் அதே அனுபவத்தோடு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம். சிம்பிளான இந்த பருப்பு கடைதல் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.